ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுக்களம் பதிவில் நாம பேச போற தலைப்பு 100 கிராம் தங்கத்தை எளிதில் சேமித்து சேர்ப்பது எப்படி? சேமிப்பு மூலமாக தங்கத்தை வாங்க வேண்டும் என்று எல்லோருக்குமே ஒரு விருப்பம் இருக்கும். எல்லோருமே சேமிச்சு வச்சு பணத்தை சேர்த்து அதுக்கப்புறம் தான் தங்கம் வாங்குறோம். ஆனா பாருங்க, இந்த தங்கத்தை நம்ம வாங்குற விலை எப்பவுமே தப்பா அமைஞ்சிருது. இதுக்கு காரணம், நாம பணத்தை சேர்த்து ரெடி பண்ணி அந்த கடைக்கு போய் தங்கத்தை பார்க்கறதுக்குள்ள தங்கம் விலை நம்ம முன்னாடி ஓடி போயிடுது. ஸோ பணத்தை உரிய நேரத்தில் சேமிச்சா கூட நமக்கு தங்கத்தை வாங்கும்போது உரிய விலை கிடைக்க மாட்டேங்குது. நம்ம பணத்தை சேர்த்து ரெடி பண்றதுக்குள்ள தங்கம் விலை கூடி விடுகிறது. இப்ப கூட அதுதான் நடந்திருக்கு சமீப காலங்கள்ல. ஆனாலும் ஒரு நல்ல முதலீட்டு அணுகுமுறை வைத்திருந்தால் நிச்சயமாக தங்கத்தை சரியான விலையில் வாங்கி சேமித்து அந்த சேமிப்புகளை வளர்த்து நம்ம இலக்கை எட்ட முடியும். ஸோ 100 கிராம் எப்படி சார் பிரேக் டவுன் பண்றது? முதல்ல 100 கிராம் அப்படின்ற மலப்பை நம்ம அவாய்ட் பண்ணுவோம். உடச்சி 1 கிராமுக்கு வருவோம். ஒவ்வொரு கிராமா வாங்குறது அப்படின்ற ஒரு அணுகுமுறையை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். ஒரு கிராம்னா இன்னைக்கு 5000 ரூபான்னு வச்சுக்குவோம் விலை. ஒரு 5000 ரூபா விலைக்கு நம்ம ஒவ்வொரு கிராமா சேர்த்து அதை 100 கிராமை எப்படி ஆக்குறதுன்னு தான் நான் சொல்ல போறேன். இதுல இந்த தங்கத்தை நம்ம கண்ணாலேயே பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. 100 கிராம் வர வரைக்கும் நமக்கு தங்கத்தை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ரெண்டாவது, நம்ம வாங்குற முறையில நமக்கு ஆதாயம் இருக்கணும். ஒன்று, விலை கம்மியா இருக்கணும். ரெண்டாவது, அந்த முதலீடை நம்ம கொஞ்ச நாளைக்கு வச்சு வளர்க்குற காலகட்டத்தில் நமக்கு ஏதாவது ஒரு ரிட்டர்ன் வரணும். இப்படி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கா, இதில் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இருக்கு. ரிசர்வ் வங்கி விற்கக்கூடிய அரசால் அலாட் பண்ணப்பட்ட sovereign gold bond என்ற இன்ஸ்ட்ருமெண்ட்டை பற்றி தான் நான் பேச போறேன். ஒவ்வொரு கிராமா sovereign gold bond ல வாங்கி நம்ம ஈஸியா 100 கிராமை எட்ட முடியும். எப்படி வாங்கலான்றதை அடுத்து சொல்ல போறேன். முதல்ல மாசம் 1 கிராம் வாங்குறது அப்படிங்கிற ஒரு ஹேபிட்டுக்கு வருவோம். வாங்குறது அப்படின்னு வரும்போதே நம்ம விலை சரியா இருக்கான்ற ஒரு கவலை நமக்கு உடனே வந்துடுது. ஆனா பாருங்க, ஒவ்வொரு கிராமா வாங்கும்போது நமக்கு விலை ஆவரேஜ் ஆயிடும். ஒன்று. ரெண்டாவது, எஸ்ஜிபியில் நமக்கு 2.5% வட்டி கொடுக்குறாங்க. ஸோ 8 வருஷத்துக்கு நம்ம கிட்டத்தட்ட 20% வரப்போகுது. என்ன பண்ணாலும் நம்ம விலை தப்பாகிறதுக்கு வாய்ப்புகள் மிக குறைவுங்க. அதனால மாசம் மாசம் கண்ணை மூடிட்டு நம்ம 1 கிராம் வாங்குறது அப்படின்ற ஒரு ஹேபிட்டுக்கு வரணும். பட் மாசம் மாசம் கவர்மெண்ட் புது இஷ்யூ பண்றது இல்லையே சார் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு தான் என்எஸ்சி இருக்கு. ஆன்லைன்ல ஒரு அக்கௌண்ட் வச்சிருந்தீங்கன்னா நீங்க ஷேர் வாங்குற அதே அக்கௌண்ட்ல என்எஸ்சியில போய் எஸ்ஜிபி வாங்க முடியும். நான் எப்பொழுதெல்லாம் எனக்கு கோல்டு வாங்கணுமோ எஸ்ஜிபியை என்எஸ்சிலேயே வாங்கிடுறேன். நீங்களும் 1 கிராம் வாங்குறதுக்கு இது ஈஸியான மெத்தடா இருக்கும். போங்க, ஒரு கிளிக் அடிங்க, 1 கிராமை வாங்குங்க, போயிட்டே இருங்க. இந்த ஒரு ஹேபிட்டுக்கு நீங்க வந்தாகணும். பணத்தை ஒவ்வொரு கிராமா மாசா மாசம் சேமிச்சிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நீங்க 12 கிராம் ஈஸியா சேமிச்சிடலாம். ஆனா அது உங்க கோலா இருக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒவ்வொரு வருஷமும் 20 கிராம் சேமிக்கிறது அப்படின்ற ஒரு இலக்கை வைத்துக் கொள்ள வேண்டும். பாக்கி 8 கிராம் எப்படி சார் வாங்குறதுன்னு நீங்க கேட்கலாம். எப்பெல்லாம் விலை கம்மியா இருக்கோ அன்னைக்கு உங்க ஆன்லைன் அக்கௌண்ட்டுக்குள்ள போங்க, கிளிக் பண்ணுங்க, 1 கிராம் வாங்குங்க, போயிட்டே இருங்க. இந்த ஹேபிட்டுக்கு நீங்க வந்தீங்கன்னா அந்த பாக்கி 8 கிராம் என்னைக்கெல்லாம் தங்கம் விலை இறங்குதோ அன்னைக்கெல்லாம் நீங்க வாங்கிடலாம். என்எஸ்சி வந்து 9:15 மணியிலிருந்து 3:30 மணி வரைக்கும் இருக்கும். ஸோ சாயந்தரம் ஞாபகப்படுத்திட்டு அப்போ வாங்கலாம்னு நீங்க இறங்காதீங்க. இந்த ஒர்க்கிங் ஹவர்ஸ்ல ஒரு லஞ்ச் டைம்லயோ ஒரு டீ பிரேக்லயோ என்னைக்கெல்லாம் தங்கம் விலை இறங்கியிருக்கோ அதுக்கு நீங்க ஃபோன்லேயே அலர்ட்டை செட் பண்ணிக்கோங்க. அலர்ட் வரும், நேராக என்எஸ்சிக்கு போங்க, 1 கிராமை வாங்குங்க, முடிச்சிருங்க. இந்த ஹேபிட்டுக்கு நீங்க வந்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு நீங்க ஈஸியா 20 கிராம் வாங்க முடியும். இதே பழக்கத்துல 5 வருஷத்துல நீங்க ஈஸியா 100 கிராம் வாங்கிடலாம். மொத்தம் எவ்வளோ நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க? இன்னைய விலையில 100 கிராம்னா 5 லட்சம். ஆனா அது 5000 5000 ரூபாய் போடுறதுனால நீங்க உங்க சேவிங்ஸ்ல இருந்தே நீங்க வாங்கிடுவீங்க. எப்பெல்லாம் 500 1000 ரூபாய் சேவ் பண்ண முடியுமோ அதை 5000 சேர்த்து வச்சு 1 கிராம் வாங்குறது அப்படின்ற ஒரு பழக்கத்துக்கு வந்தீங்கன்னா ஈஸியா நீங்க 100 கிராம் எட்டிடலாம். இதுல இன்னொரு அட்வான்டேஜ் இருக்குங்க. நீங்க 5 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அதுல ஒரு பகுதி உங்களுக்கு வட்டியா திரும்பி வந்துடும். அப்பப்ப இன்வெஸ்ட் பண்றதுனால ஆண்டுக்கு 2.5%ன்னு வச்சுக்கோங்க. ஸோ 2.5% 2.5% திரும்பி வர்றதுனால அதுலேயும் நமக்கு ஓரளவுக்கு ஆதாயம் இருக்கும். முதல் நாளே போட்டா நமக்கு 1 லட்சம் ரூபாய் கிடைக்கும் வட்டியா 5 வருஷத்துல. ஆனா அப்படி நம்மளால போட முடியாது இல்லையா? ஸோ 0 to 1 லேக்குள்ள நமக்கு ஏதோ ஒரு ஃபிகர் சேவிங்கா வரும். அது எவ்வளவு வேணா இருக்கட்டுமே, அந்த சேவிங் வந்து தங்கம் விலை ஒருவேளை இறங்கினால் நம்மை காப்பாற்றும். இந்த மாதிரியான ஒரு இன்சூரன்ஸோட ஒரு Investment மெத்தடாலஜி 100 கிராம் சேமிக்கிறதுக்கு உலகத்திலேயே எங்கேயும் கிடையாது, இந்தியாவில் மட்டும்தான் இருக்கு. அது அனைத்து மக்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு எல்லோருமே 100 கிராம் தங்கத்தை SGB மூலமாக 5 ஆண்டுகளில் சேமிக்க முயற்சிக்க வேண்டும். நிச்சயமாக இந்த முயற்சி வெற்றி பெறும். தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். இது மாதிரியான சேமிப்பு வழிமுறைகளை உங்களோடு நாங்கள் தொடர்ந்து பகிர்ந்து வருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்கள். தொடர்ந்து நம்முடைய உரையாடல் இந்த சேனல் மூலமாக நடக்க உதவுங்கள். முதலீட்டுக்களம் உங்கள் களம். நன்றி.